நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்க astro barath kannan பேசுறேன். இன்னைக்கு நம்ம திருமண பொருத்தத்துல லக்ன பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்ற ஒரு தலைப்பின் கீழே தான் இந்த பதிவு என்பது அமைய போகுது. பொதுவாகவே பொருத்தத்தை பொறுத்த வரையில சில பேர் நான் தொடர்பு கொண்டு பேசும்போது, சார் என்னுடைய பையனுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கேன், ஒரு பொண்ணுடைய வரன் என்பது பார்த்துருக்குறோம் சார், என்னுடைய பையனுக்கும் அந்த அந்த பொண்ணுக்கும் பத்துக்கு ஏழு பொருத்தம் என்பது இருக்கு, ஆனா ரஜ்ஜி பொருத்தம் மட்டும் இல்லை, இது சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்பாங்க. இன்னொரு சில பேர், சார் இன்னும் என்னுடைய பொண்ணுக்கு வரன் பார்த்துட்டு இருக்கோம், ஒரு வரன் என்பது வந்துக்குது, ஒரு பையனோட வரன் என்பது வந்திருக்கு, ரெண்டு பேருக்கும் நட்சத்திர பொருத்தம் என்பது உண்டு, பத்துக்கு எட்டு பொருத்தம் என்பது இருக்கு, ஆனா ராசி என்பது மட்டும் இப்ப எட்டாவது ராசியா வந்துருச்சு, அது என்ன பண்றது சார், சேர்க்கலாமா அப்படின்னு சொல்லி கேள்விகள் கேட்பாங்க. இவங்க அனைவருக்கும் நம்ம சொல்ல நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு பதில் என்பதுன்னா, ராசி பொருத்தம் நட்சத்திர பொருத்தத்தை விட லக்ன பொருத்தமே சிறந்தது அப்படின்றதும் புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கான காரணத்தை என்னன்றதை அந்த பதிவு என்பது பார்க்க போறோம். பொதுவாகவே லக்ன பொருத்தம் ஒரு வரன் எடுக்கிறீங்கன்னா அந்த வரனை நம்ம வந்து ஃபர்ஸ்ட் முதற்கட்டமா எடுப்பதற்கு லக்னத்தை நம்ம பேஸ் பண்ணி எடுக்கும்போது அது ஓரளவுக்கு நம்ம செட் ஆயிடும். ஒரு முப்பது நாற்பது சதவீதம் அதில் பொருத்தம் என்பது அதுல உள்ள வந்துடும். ஏன்னா லக்ன பொருத்தம் என்பது ஒருவரின் குணாதிசயங்கள் கரெக்டா பொருந்துமா பொருந்தாதா. ஏன்னா ஒரு பொருத்தம் பார்க்கும்போது நிறைய பொருத்தம் பார்ப்பாங்க. இந்த நட்சத்திர பொருத்தத்துல ஏன்னா நட்சத்திர பொருத்தம் பார்த்து முடிவு பண்ணக்கூடாதுன்னு என்னுடைய கருத்து. ஒரு அதுல வந்து ஒரு ஒரு நூத்துக்கு ஒரு ஐந்து சதவீதம் முக்கியத்துவம் கொடுத்துக்கலாம். ஆனா அதை மட்டும் வச்சு நிறைய பேர் பொருத்தம் பாத்துடுறாங்க. இதனால என்ன ஏற்படுது, ஒரு நல்லா இருக்கக்கூடிய வரன் தட்டி போயிடுது, இல்ல நல்லா இல்லாத வரன் வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் அங்க மேரேஜும் நடைபெறக்கூடிய சுச்சுவேஷன் வந்து கொடுத்துருது. என்னுடைய அனுபவத்துல நிறைய நான் எக்ஸ்பீரியன்ஸ் நடு நடைமுறையில பார்த்துட்டு இருக்கிறேன். அதாவது பத்துக்கு எட்டு பொருத்தம் ஒன்பது பொருத்தம் இருந்தும் பிரிவு என்பது ஏற்பட்டு இருக்கு. ஆனா பத்துக்கு ரெண்டு பொருத்தம் மூணு பொருத்தம் தான் இருக்குது. அவங்க நல்லா சிறப்பாக நீண்ட காலம் வாழ்றவங்களையும் பார்த்துட்டு இருக்கேன். ஒருத்தன் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் கிட்ட மேரேஜ் என்பது ஆயிடுச்சு. மற்ற விஷயத்துக்காக தொடர்பு கொண்டு பேசினாங்க, ஹெல்த் சம்பந்தப்பட்ட விஷயம் தொடர்பு கொண்டு பேசினாங்க. அவங்களுடைய அமைப்புகளை பாக்குறேன், பத்துக்கு வந்து ரெண்டு பொருத்தம் மூணு பொருத்தம் தான் என்பது இருக்கு. ஆனா அவங்க நல்ல சிறப்பான ஒரு மன வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகளா இருக்கிறாங்க. ஐம்பது வருஷம் நிறைவு பெற்ற ஒரு தம்பதிகளா இருக்கிறாங்க. இது போன்ற எண்ணற்ற உதாரணங்களா இருக்கு. இதன் மூலமா என்ன தெரியுது, நட்சத்திர பொருத்தம் என்பது ஒரு ஐந்து சதவீதம் வைத்து மட்டும் ஒரு முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துக்கலாம். கட்ட பொருத்தத்தை வைத்தே ஒரு திருமணத்தை நம்ம வந்து பண்ண வேண்டியது இருக்கும். அந்த கட்ட பொருத்தத்துல நிறைய பொருத்தங்கள் இருக்கு. கலத்திர பொருத்தம் இருக்கு. ரெண்டு பேருக்கும் வந்து மன வாழ்க்கை நடத்த விதத்தை விட்டு கொடுத்து அனுசரணையா போவாங்களா இல்ல இல்லையான்றதை அந்த கலத்திர பொருத்தம் சொல்லும். வசிய பொருத்தம் சொல்லும். ரெண்டு பேருக்கு இடையில உள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் கெமிஸ்ட்ரி எப்படி இருக்கும் என்பது வசிய பொருத்தம் சொல்லும். தாம்பத்திய பொருத்தம் என்பது நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ரெண்டு பேருக்கும் வந்து இணைக்கும் பட்சத்துல ஆயுள் ஆரோக்கியத்தோட சேர்ந்து வாழ்வாங்களா, ஆயுள் கொடுப்பனே, ஆரோக்கிய கொடுப்பனே, தசா பொருத்தம், தசா சந்தி, இது போல நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. ஆனா இது எல்லா விஷயங்களும் சிறப்பாக இருந்தும் சில நேரத்துல பிரிவு ஏற்படும். காரணம் என்னன்னா ரெண்டு பேருக்கும் ஒத்து போகாது. குணாதிசயங்கள் என்பது ஒத்து போகாத பட்சத்துல சில பேர்லாம் சொல்லுவாங்க, என்னோட மேரேஜ் இருபது வருஷம் கல்யாணம் ஆச்சு சார், ஆனா இருபது வருஷம் ஒரு நாளுக்கும் நிம்மதியா இல்ல, திருமணம் ஆனதுலேருந்தே பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா ரெண்டு பேருக்கும் குணாதிசயங்கள் ஒத்து போகாது. கலத்திர பொருத்தம் இருக்கலாம், தாம்பத்திய பொருத்தம் இருக்கலாம், அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருப்பாங்க. ஆனா ஒன்னா இருந்தாலும் ஒரே வீட்டுல வந்து ரெண்டு விதமான ஒரு மனோநிலையில் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. ஒரு இணக்கமே ஒரு அந்யோன்யமே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் என்பது இருக்காது. சில பேர் பணம் காசு இல்லாம ஆஹ் கணவன் மனைவி மேலேயும் மனைவி கணவன் மேலேயும் அந்த அந்த அன்போடு பாசமோடு இருப்பதற்கான காரணம் என்னன்னு சொல்லி பார்க்கும்போது லக்ன பொருத்தம் தான். அதுக்காக தான் லக்ன பொருத்தத்தை முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுத்து பார்க்கணுன்றதை இந்த பதிவு என்பது நான் போட்டுட்டு இருக்கிறேன். இதுல ரெண்டு விதமான கான்செப்ட் என்பது இருக்கு. அதாவது உடல் உயிர், அதாவது உயிர்னா ஆத்மான்னு சொல்லுவாங்க. உடலுக்கு அழிவு என்பது உண்டு, ஆனா ஆத்மாக்கு அழிவு என்பது இல்லை. உடல் அழிந்து விட்ட பிறகு அந்த ஆத்மா ஒரு உடலை விட்டு இன்னொரு உடலை வந்து தேடிக்கொண்டு போயிடும். இது எதுக்காக இந்த விஷயத்த சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, நம்மளுடைய உடலை ஆளுமை செய்யக்கூடியது சந்திரன் தான். ஓகேங்களா? அந்த சந்திரனை அடிப்படையாக வைத்துதான் ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தம், இது போன்ற விஷயங்கள்லாம் பார்ப்பாங்க. அது வந்து நிலைத்தன்மை அற்றது அந்த என்பதை புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஆனா அந்த ஆத்மாவுக்கு அழிவே இல்லைன்றது நம்ம இப்ப முன்னாடி சொன்னேன். அந்த ஆத்மானா இந்த இடத்த ஜாதகத்துல லக்னம் தான். அந்த லக்னம் எதன் அடிப்படையாக கணிக்கப்படுவது? ராசியும் நட்சத்திரமும் சந்திரனை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவது. லக்னம் என்பது சூரியனை அடிப்படையாக வைத்து கணிக்கப்படுவது. அப்ப அந்த உயிரை ஆளுமை செய்யக்கூடியது அந்த லக்னம், அந்த லக்னத்தை ஆளுமை செய்யக்கூடியது அந்த சூரியன் தான். அப்ப அந்த லக்னத்தை அடிப்படையாக வைத்து முதற்கட்டமாக ஒரு பொருத்தத்தை நம்ம தேர்வு செய்யும் போது சிறப்பான ஒரு அமைப்புல இருக்கும்ன்றதை நம்ம வந்து புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இப்ப அடுத்த கட்டமாக அந்த லக்னம்னா நிறைய பேருக்கு ராசி தெரிஞ்சிருக்கும், நட்சத்திரம் தெரிஞ்சிருக்கும், லக்னமும் தெரிஞ்சிருக்கலாம். ஒரு சில பேருக்கு தெரியாம இருக்கலாம். ஒருத்தவங்களுடைய ஜாதகத்துல ஒரு குறுக்க ஒரு டயக்னலா ஒரு லைன் போட்டு லான்னு போட்டிருப்பாங்க பாருங்க, அதான் லக்னம். அதுதான் முதல் பாவம் என்று புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும். இந்த லக்னத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒற்றைப்படை லக்னங்கள், இரட்டைப்படை லக்னங்கள் இந்த கான்செப்ட் இருக்கு. இதை வைத்துதான் லக்ன பொருத்தம் என்பதை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். ஒற்றைப்படை லக்னங்கள் ஒரே தன்மை வாய்ந்தது. உங்க லக்னத்துக்கு ஒன்னாவது லக்னம், மூணாவது லக்னம், அஞ்சாவது லக்னம், ஏழாவது லக்னம், ஒன்பதாவது லக்னம், பதினோராவது லக்னம், மொத்தம் பன்னெண்டு லக்னம். அந்த பன்னெண்டு லக்னத்துல உங்க லக்னத்துக்கு ஒன்னு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு இதெல்லாம் ஒற்றைப்படை லக்னங்கள். இந்த ஒற்றைப்படை லக்னங்கள்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க நண்பர்கள் என்பதை மட்டும் புரிஞ்சுக்கங்க. இரட்டைப்படை லக்னங்கள் என்பது ஆப்போசிட்டான லக்னங்கள் என்பது புரிஞ்சுக்கணும். அதாவது இரட்டைப்படை லக்னங்கள்னா உங்க லக்னத்துக்கு ரெண்டு, நாலு, ஆறு, எட்டு, பத்து, பன்னெண்டு இதெல்லாம் வந்து உங்க லக்னத்துக்கு வந்து சாதகமான சுச்சுவேஷன் கொடுக்காது. ஒற்றைப்படை லக்னங்கள் என்பது அகம் சார்ந்த விஷயங்களுக்கு நன்மை பண்ணும். இரட்டைப்படை லக்னங்களுக்கு லக்னம் என்பது புறம் சார்ந்த விஷயங்களுக்கு நன்மை பண்ணும். ஒரு திருமணம் எதுக்கு பண்றாங்க? ஒரு அன்பு, பாசம், காதல், சந்ததி விருத்தி அப்படின்ற முக்கியமான ஒரு விஷயத்துக்கு தான் திருமணம் என்பது நடைபெறுவது. அப்ப இது அன்பு, பாசம், தாம்பத்தியம், காதல் எல்லாமே ஒற்றைப்படை லக்கணங்கள்ல இருக்கக்கூடிய காரகத்துவங்கள் அப்படின்றது புரிஞ்சுக்கணும். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன் பாருங்க. லக்னம் என்பது நம்மளுடைய விருப்பு வெறுப்பு, அபிலாஷைகள் எல்லாமே சொல்லக்கூடியது. நம்ம எதை மேல ஆசைப்படுவோம், எதை மேல வெறுப்பு தெரிவிப்போம் அப்படின்றது எல்லாமே லக்ன பாவம் தான். நம்மளுடைய உயிர் என்பது லக்னத்துல தான் புதைஞ்சிருக்குது என்றதை சொல்ல வேண்டியது இருக்கும். பன்னெண்டு பாவத்தை லக்ன பாவத்துக்கு தான் அதிக இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. அப்புறம் மூணாம் பாவம் இதெல்லாம் ஒரே தன்மை வாய்ந்தது சொன்னதுல அதுக்கான காரணம் என்னன்னு சொல்லி பாருங்க. இந்த ஒற்றைப்படை பாவங்கள் எல்லாமே அன்பு, பாசம், திருமணம் சார்ந்த விஷயங்களுக்கு சாதகமா இருக்கும். அதனுடைய காரகத்துவம் அதிகமா வச்சிருக்கும். மூன்றாம் பாவம் பாருங்க, தைரிய வீரிய முயற்சி ஸ்தானம்னு சொல்லுவாங்க. வீரிய ஸ்தானம் ஒரு ஆண்மை தன்மையை சொல்லக்கூடியது மூன்றாம் பாவம் தான். ஒரு பொருத்தத்துல அந்த மூன்றாம் பாவத்தை வச்சு நல்லா இருந்தா மட்டும்தான் நான் வந்து அந்த பொருத்தத்தை இணைப்பேன். ஒரு ஆணோட ஜாதகத்தை ஒரு பொண்ணுக்கு இணைப்பேன். அந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பார்க்க வேண்டியது இருக்கும். செவ்வாய்க்கு எந்த அளவுக்கு முக்கிய முக்கியத்துவம் கொடுத்து ஒரு ஆணோட ஜாதகத்தை பாக்குறப்ப மூணாம் பாவத்தை நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கும். அதே போல லக்னத்துக்கு ஐந்தாவது பாவம் என்பது தாம்பத்தியம், காதல் இது போன்ற விஷயங்களை சொல்லக்கூடியது.
புத்திரஸ்தானம் என்பது ஐந்தாம் பாவம் என்பது நமக்கு தெரியும் நமக்கு. அதே போல வந்து ஏழாம் பாவம் என்பது கலத்திரஸ்தானம். ஆண் பெண் ஸ்பரிச சுகங்கள், இது போல் ரெண்டு பேருக்கும் வந்து அந்த இல்லற வாழ்க்கையில எப்படி இன்வால்மெண்டோடு இருப்பாங்க, இது போல விஷயங்கள் சொல்லக்கூடியது. அதே போல ஒன்பதாம் பாவம் என்பது அந்த மோகம், அந்த லஸ்ட்னு சொல்லுவாங்க, அது ஒன்பதாம் பாவத்தை வச்சு சொல்லக்கூடியது. பதினோராம் பாவம் என்பது நம்மளுடைய அபிலாஷைகள், நம்ம என்ன எதை சார்ந்த விஷயம் விருப்பப்படுறோமோ அது பதினோராம் பாவம் என்பது சொல்லக்கூடியது. அதனால ஒற்றைப்படை பாவங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒரே தன்மை வாய்ந்தது. காதல், அன்பு, பாசம், திருமணம் சார்ந்த விஷயங்களில் சாதகமான காரகத்துவங்களை வைத்திருக்கும். ரெட்டப்படை பாவம் பாருங்க, ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு சொல்லியிருக்கிறேன். உங்க லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா அகம் சார்ந்த விஷயத்துக்கு ஆப்போசிட்டா இருக்கும். புறம் சார்ந்த விஷயங்கள், அதாவது பணம் சம்பாதிக்கணும், வேலைக்கு போகணும், தொழில் செய்யணும், தொழில் மூலமா நல்ல வருமானம் ஈட்டணும், கடன் வாங்கணும், இது எல்லாமே இந்த ரெட்டப்பட பாவத்துல காரகத்தவங்களா இருக்கும். இப்ப ஆறாம் பாவத்தை எடுத்துங்களேன், ஆறு எட்டு அப்ப எட்டாம் பாவத்தை கடன், நோய், எதிரி, இது போல விஷயங்களை சொல்லக்கூடியது. இதுக்கும் திருமண வாழ்க்கைக்கு என்ன சம்மந்தம்? ஓகேங்களா? அதாவது இது பணம் சம்மந்தப்பட்ட இல்லைனாலும் சில பேர் ஒன்னா வாழ்றாங்க. ஆனா ஒரு மன ஒற்றுமை இல்லாத பட்சத்துல அந்த மன வாழ்க்கை என்பது ஒன்னா இருந்தாலும் ஒரு சந்தோஷமான ஒரு மன வாழ்க்கை என்பது இருக்காது. அதனாலதான் இந்த விஷயத்தை ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து பேசுறேன். இப்ப நாலாம் பாவம்னா சுகஸ்தானம், வீடு யோகம், வாகன யோகம் சம்மந்தப்பட்டது சொல்லணும். ரெண்டாம் பாவம்னா பணம் சம்மந்தப்பட்டது. பத்தாம் பாவம்னா தொழில் சார்ந்த விஷயம் சொல்ல முடியாது. அதனாலதான் உங்க லக்னத்துக்கு ரெண்டாவது லக்னம், நாலாவது லக்னம், ஆறு எட்டு பத்து பன்னெண்டாவது லக்னங்கள் இணைக்கக்கூடாதுன்னு சொல்றேன். இப்போ போர்டில் வந்து இன்னும் ஒரு சில முக்கியமான விஷயங்கள்லாம் நான் சொல்றேன், எக்ஸ்பிளைன் பண்ணி காட்டுவேன். அப்ப டீட்டெயிலா உங்க லக்னத்தை வச்சு இப்ப நீங்க உங்க பசங்களுக்கு நீங்க மேரேஜுக்கு பாக்குறீங்கன்னா இதை முதற்கட்டமா வச்சு ஓரளவுக்கு தேர்வு சொல்லலாம். டீட்டெயிலா நம்ம மற்ற பொருத்தமும் பார்க்கணும். ஏன்னா பொருத்தம் என்பது இதை தவிர்த்து நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. இது முதற்கட்டமாக ஒரு வரனை எடுப்பதற்கு இந்த லக்ன பொருத்தத்தை வச்சு எடுங்க. ராசி நட்சத்திர பொருத்தம் இல்லைனாலும் லக்ன பொருத்தம் இருக்கும் பட்சத்துல அந்த வரனை முதற்கட்டமாக எடுத்துக்கொண்டு ப்ரொஃபஷனலா ஒரு அஸ்ட்ராலஜர் கிட்ட நீங்க மற்ற பொருத்தங்கள்லாம் இருக்கான்றதை கன்சல்டேஷன் எடுக்க எடுக்க வேண்டியது இருக்கும். இப்ப நம்ம போர்டில் டீட்டெயிலா எந்தெந்த லக்னத்துக்கு எந்தெந்த லக்னங்கள் பொருந்தும் அப்படின்ற விஷயம் டீட்டெயில் எக்ஸ்பிளைன் பண்றேன். இப்ப இந்த திருமண பொருத்தத்துல லக்ன பொருத்தம் பார்ப்பது எப்படி அப்படின்ற விஷயத்துல எப்படி பண்றது, ஒரு ஒன்று ரெண்டு உதாரணங்கள் சொல்றேன். அதை வச்சு நீ பேஸ் பண்ணி நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம் சில விஷயங்கள்லாம். எப்போதுமே இது உள்ள போறதுக்கு முன்னாடி இதுல ரெண்டு பிரிவுகள் என்பது இருக்கு. இந்த பன்னெண்டு ராசி இருக்குல்ல, இதான் ராசி கட்டம். காலபுருஷனுக்கு முதல் ராசி என்பது முதல் வீடு என்பது மேஷ ராசி. நெக்ஸ்ட் ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம். பன்னெண்டு ராசிகள் இருக்குல்ல, இந்த ராசியில தான் லக்னமா நம்ம வந்து பாவிக்க வேண்டியது இருக்கும். அவ்வளவுதான் விஷயம். இதுல இந்த பன்னெண்டு லக்னங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நான் ராசி லக்னம் சொல்லி வார்த்தையை நான் யூஸ் பண்ணுவேன். இந்த பன்னெண்டு லக்னங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ரெண்டு பிரிவுகள் என்பது இருக்கு. அதாவது ரெண்டு குரூப் என்பது இருக்கு. ஒவ்வொரு குரூப்பும் இப்ப குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஆஹ் ஒற்றைப்படை ஆஹ் ஒற்றைப்படை லக்னங்கள் என்பது ஒரு குரூப், இரட்டைப்படை லக்னங்கள் சொல்லி ஒரு குரூப். இப்ப மேஷ ராசின்னு எடுத்தீங்கன்னு வச்சுங்க, இது வந்து காலபுருஷ வீட்டுக்கு முதல் வீடு என்பது மேஷம். இப்ப இது ஒரு மேஷ லக்னமா இருக்குன்னு வச்சுங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு ஒற்றைப்படை லக்னங்கள் என்பது ஒரு சார்ந்த ஒரே தன்மை வாய்ந்ததுன்றதை நான் இன்ட்ரோடக்ஷன்ல சொல்லியிருப்பேன். இப்ப மேஷம் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் குரூப், குரூப் ஒன் மேஷம். அதுக்கப்புறம் இதுல இருந்து மூணாவது மிதுனம், மேஷ லக்னத்துக்கு மிதுன லக்னம் நல்ல ஒரே தன்மை வாய்ந்தது, தாராளமா இணைக்கலாம். அதே போல வந்து சிம்மம், அடுத்து துலாம், தனுசு, கும்பம். இந்த பன்னெண்டு லக்னத்துல இந்த ஆறு லக்னங்கள் என்பது ஒரே தன்மை வாய்ந்தது. இப்போ ஒரு வரன் நினைக்கிறீங்கன்னா, இப்ப மேஷ லக்னம் ஆணா இருக்கான்னு வச்சுங்க, அதே மேஷ லக்ன பெண்ணு, மிதுன லக்ன பெண்ணு, துலாம், தனுசு, கும்ப லக்னம் சார்ந்த பெண் வரன்களை தாராளமா இணைக்கலாம் அப்படின்றதுக்கான அர்த்தம் தான் இது. ஏன்னா இதுல எல்லாமே ஒரே குரூப், ஒரே தன்மை வாய்ந்ததுன்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மீதி இருக்கக்கூடிய லக்னங்கள் வந்து குரூப் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் என்னது? ரிஷபம், அதே போல வந்து கடகம். இதுல இருந்து மூணாவதுல, அதான் அந்த அந்தந்த லக்னத்துல இருந்து அதுல இருந்து ஒண்ணு, மூணு, அஞ்சு, ஏழு, ஒன்பது, பதினொன்னு எல்லாம் ஒரே தன்மை வாய்ந்தது. அதனாலதான் அந்த குரூப் தனியா எடுத்துக்கலாம். இப்ப ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இது எல்லாமே ஒரே செகண்ட் குரூப் என்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். இப்ப ஒரு ரிஷப லக்ன பெண்ணா இருக்கும் பட்சத்துல நம்ம ஒரு ஒரு ஆணோடைய வரன் எடுக்கிறோம்னு வச்சுங்க, ஒரு பையனோட வரன் எடுக்கிறோம்னா அதே ரிஷப லக்ன கடக லக்ன ஆணாக இருக்கலாம், கன்னியா லக்னம், விருச்சிக லக்னம், மகர லக்னம், மீன லக்னம், இந்த லக்னங்கள் கொண்ட ஆணாக உங்க பெண்ணுக்கு இணைச்சீங்கன்னா சிறப்பான அமைப்புல இருக்கும். ரெண்டு பேருக்கும் அந்த கரு தோற்றுமை குணாதிசயங்கள் ஒத்து போகக்கூடிய தன்மைகள் வந்து வந்துடும். அதனால லக்ன பொருத்தத்தை வச்சு நம்ம முதற்கட்டமா ஒரு வரனை தேர்வு செய்யணும்ன்றது சொல்றது. ஒரு ராசி பொருத்தம், நட்சத்திர பொருத்தத்தை விட லக்ன பொருத்தமே சிறந்தது அப்படின்றதுக்கான ரீசன் என்னன்றதை இப்ப நான் அடுத்த கட்டமா நான் சொல்ல போறேன். ரெண்டு ரெண்டு பிரிவுகள். இந்த பிரிவில் இருக்கக்குள்ள ஒரே தன்மை வாய்ந்தது, இந்த பிரிவு என்பது ஒரே தன்மை. இதுல இருக்கக்கூடிய ஆணையும் பெண்ணையும் இணைச்சிக்கலாம், இதுல இருக்கக்கூடிய ஆணையும் பெண்ணையும் இணைச்சிக்கலாம் அப்படின்றதுக்கான விஷயம். அதுக்கான காரணம் என்னன்றதை நான் சொல்ல போறேன். இப்போ ஒரு மேஷ லக்ன ஆண் இருக்கிறாங்க. நான் இந்த மேஷ லக்னத்துக்கு சாதகமான லக்னங்கள் என்பது மிதுனம், சிம்மம் நான் சொல்லிட்டேன், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம் சொல்லிட்டேன். இப்ப மேஷ லக்னம் ஆணா இருக்கும் பட்சத்துல நான் மிதுன லக்ன பெண்ணை இணைக்கலான்றத சொல்லியிருக்கேன்ல. இப்போ ஒரு ஆணு, இது ஒரு பெண்ணு, இதுக்கான ரீசன் என்னன்னு நான் சொல்ல போறேன் பாருங்க. காரணம் என்னன்னா, சந்திரன் என்பது நவ கிரகத்திலே ரொம்ப வேகமாக நகரக்கூடிய கிரகம் என்பது சந்திரன் தான். ஒரு ராசியை ரெண்டே கால் நாட்கள்ல கடந்துரும் அப்படின்றத நான் சொல்லியிருக்கிறேன். சந்திரன் என்பது அந்தந்த நாளுடைய அதாவது மனிதர்களுடைய மனதை ஆளுமை செய்யக்கூடிய தன்மை பெற்றது. சந்திரன் வந்து ஒரு சந்திரன் வச்சுதான் சந்திராஷ்டமம் எல்லா விஷயங்களும் பார்ப்பாங்க. அதுக்கான காரணம்னா சந்திரன் தான் நம்முடைய மனோநிலையை ஆளுமை செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்ப சந்திரன் வந்து ஒவ்வொரு ஒவ்வொரு நாளைக்கு ஒரு நாள் ஒரு நட்சத்திரத்தை மாறிட்டே இருக்கும். ராசிகள் வந்து ரெண்டே கால் நாட்களுக்கு ராசியை மாத்திட்டே இருக்கும். அது போல தன்மைகள் மாறும்போது மனிதர்களுடைய மனம் என்பது ஒரு சில விஷயங்களோட மாற்றம் என்பது ஏற்பட்டுனே இருக்கும். அதனாலதான் இன்னைக்கு ஒண்ணு பேசுவாங்க, நாளைக்கு ஒண்ணு மாத்தி பேசுவாங்க. காரணம் என்னன்னா சந்திரன் மாறுதலுக்கு ஏற்ப அவங்க மனிதர்களுடைய மனமும் மாறும்ன்றது புரிஞ்சுக்கணும். இப்ப சப்போஸ் ஒரு மேஷ லக்ன ஆண் ஆணுக்கு மிதுன லக்ன பெண்ணு, இது சரியான ஒரு அமைப்புன்றது நான் புரிஞ்சுக்கணும். இணைக்கிறீங்கன்னா எதுக்காக இது இணைக்கணும்னு சொல்றேன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இப்ப இந்த இடத்த வந்து போகுது.
இந்த இடத்துல சந்திரன் என்பது போகுது. துலா ராசியில திருமணம் ஆயிடுச்சு. திருமணம் ஆன மறுநாள் சந்திரன் என்பது துலா ராசியில போகுதுன்னு வச்சுங்க. இந்த ஆணிற்கு வந்து பாத்தீங்கன்னா ஏழாவது இந்த ஆண் இந்த ஆணவ லக்னம் மேஷ லக்னத்துக்கு ஏழாவது ராசியில் சந்திரன் என்பது போகுது. அப்ப ஒரு லக்னத்துக்கு ஏழாவது ராசி என்பது அந்த நபருடைய கலத்தர ஸ்தானம், திருமண வாழ்க்கையில இன்வால்மெண்டோடு இருக்கக்கூடிய ஒரு காரகத்துவங்களை வைத்திருக்கக்கூடியது அந்த லக்னத்துக்கு ஏழாவது அமைப்பு என்பது. அப்ப இந்த ஆணுக்கு வந்து அந்த குறிப்பிட்ட மறுநாள் என்பது ஒரு ஒரு இல்லற வாழ்க்கையில ஒரு நாட்டம் கொண்ட ஒரு அமைப்புல ஒரு குணாதிசயங்கள் இருக்கும். அப்ப இந்த மேஷ லக்னத்துக்கு மிதுன லக்ன பெண்ணு நினைச்சா நல்லா இருக்கும்னு சொல்றதுக்கான காரணம் என்ன சொன்னீங்க பாத்தீங்கன்னா, இந்த மிதுன லக்ன பெண்ணுக்கு இந்த லக்னத்துக்கு அஞ்சாவது ராசி என்பது துலா ராசி. அப்ப இந்த அஞ்சாவது ராசியில சந்திரன் போகும்போது இந்த பெண்ணுக்கு என்ன விதமான மனோநிலை இருக்கும்? காதல், தாம்பத்தியம், அன்பு, பாசம் அப்படின்ற ஒரு சார்ந்த ஒரு மனோநிலை இருக்கும். அப்புறம் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரே அமைப்புல இருக்கிறதுனால ரெண்டு பேரும் வந்து பாத்தீங்கன்னா இல்லற வாழ்க்கையில சிறப்பான ஒரு அமைப்பா இருப்பாங்க. ஆனா இதற்கு நேர்மாறாக வேற மாதிரி இணைச்சிட்டீங்கன்னு வச்சுங்க. இப்ப எக்ஸாம்பிளுக்கு வந்து பாத்தீங்கன்னா பெண்ணை இதை எடுத்துக்காதீங்க. மேஷ லக்ன ஆணுக்கு மீன லக்ன பெண்ணை இணைச்சிட்டீங்க. இந்த மேஷ லக்னத்துக்கு பன்னெண்டாவது லக்னமா மீன லக்னம் போயிடும். சரிங்களா? அப்ப இங்க என்ன பிரச்சனை ஏற்படும்ன்றதை மட்டும் புரிஞ்சுங்க. அதாவது அதே துலா ராசியில திருமணமான மறுநாள் முதல் நாள், திருமணமான பிறகு முதல் நாள் வந்து பாத்தீங்கன்னா துலா ராசி சந்திரன் போகுதுன்னு வச்சுங்க. இந்த ஆணுக்கு என்ன விதமான மனநிலை இருப்பாரு? இந்த மேஷ லக்னத்துக்கு ஆணோட லக்னத்துக்கு மேஷ லக்னத்துக்கு ஏழாவது ராசியில சந்திரன் போறதுனால திருமணம் இல்லற வாழ்க்கையில நாட்டம் என்பது அவருக்கு இருக்கும். ஆனா இந்த பெண்ணுடைய லக்னம் பாருங்க, மீன லக்னத்தை இணைச்சிட்டோம், தவறான அமைப்புல இணைச்சிட்டாங்கன்னா ராசி நட்சத்திர பொருத்தத்தை பார்த்து லக்னத்தை கணக்கு பண்ணாம இது போல தவறான அமைப்பை இணைச்சிட்டாங்கன்னா இந்த மீன லக்ன பெண்ணுக்கு இந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா இந்த லக்னத்துக்கு எட்டாவது ராசி ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு எட்டாவது ராசி சந்திரன் போயிட்டு இருக்கும். அப்ப இந்த பெண்ணோட மனநிலை எப்படி இருக்கும்? எதுலுமே விருப்பம் என்பது இருக்காது. ஒரு விரக்தி மனப்பான்மை தான் அன்றைய நாள். இந்த சந்திரன் வந்து இந்த ரெண்டே கால் நாட்கள் இந்த எட்டாவது ராசி கடக்கிற வரைக்கும் ஒரு விரக்தி மனப்பான்மை அந்த பெண் என்பது இருப்பாங்க. எதுலுமே இன்வால்மெண்ட் என்பது இருக்காது. அப்ப இந்த ஆணுக்கு வந்து தாம்பத்தியத்துல இந்த இல்லற வாழ்க்கையில விருப்பம் இருக்கும், இந்த பெண்ணுக்கு விருப்பம் என்பது இருக்காது. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ரெட்டப்பட லக்கணங்களை இணைக்க கூடாது. மேஷ லக்கண ஆணுக்கு இதே போல பன்னெண்டாவது லக்கண பெண் மட்டும் கிடையாது, இந்த லக்னத்துக்கு ரெண்டாவது லக்கண பெண்ணையே இணைக்க கூடாது. அதுக்கான காரணம் என்ன சொல்லி பாத்தீங்கன்னா, சப்போஸ் ரிஷப லக்ன பெண் வந்து தவறான அப்படி இணைச்சிட்டீங்கன்னா இந்த ஆணுக்கு கலத்தரத்துல துலா ராசியில வந்து சந்திரன் போயிட்டு இருக்கு, இந்த ஆணுக்கு கலத்தரத்துல நாட்டம் இருக்கும். இந்த பெண்ணுக்கு இல்ல, இந்த ரிஷப லக்ன பெண்ணுக்கு ஆறாம் ராசி சந்திரன் போயிட்டு இருக்கு. அப்ப கடன், நோய், எதிரி சார்ந்த ஒரு மனநிலை தான் இருக்கும். அவளுக்கு இல்லறத்துல வாழ் ஒரு நாட்டம் என்பது இருக்காது அந்த குறிப்பிட்ட ரெண்டே கால் நாட்களுக்கு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட லக்னத்துக்கு ரெண்டு நாலு ஆறு எட்டு பத்து பன்னெண்டு இணைக்க கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான ரீசன் தான் இது. அப்ப இது நீங்க மட்டும் ஞாபகம் வச்சுக்கிட்டா மட்டும் போதும். இப்போ உங்களுடைய பையனும் பொண்ணும் மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பத்துல இருக்கிறாங்கன்னா இதே தன்மைகளை இணைச்சிருங்க. அதே உங்களுடைய ஆஹ் பையனோ பொண்ணும் ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனத்துல இருக்காங்கன்னா இதே தன்மையில இணைச்சிருங்க. இதுல ஒரு சில விதிவிலக்குகள்லாம் இருக்கு. இன்னும் முதல் தரமாக வந்து பாத்தீங்கன்னா மேஷம், சிம்மம், தனுசு என்பது இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கும். மிதுனம், மிதுன லக்னம் கொண்ட ஆணோ பெண்ணோ அந்த மிதுன லக்னத்துக்கு துலாம் கும்பம் என்பது ஒரே தன்மை வாய்ந்தது, இன்னும் கூடுதல் சிறப்பா இருக்கும். இது போல் நிறைய பிரிவுகள்லாம் இருக்கு. இதெல்லாம் நம்ம கன்சல்டேஷன் கேட்கும் போது சொல்ல முடியும். இது முதற்கட்டமா எப்படி ஒரு வரனை எடுக்கும் போது இப்படி எடுத்துட்டு அந்த வரனை நீங்க வந்து அஸ்ட்ராலஜி அனுப்பிச்சு விட்டீங்கன்னா மற்ற பொருத்தெல்லாம் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம்ன்றதுக்காக இந்த பதிவு வந்து போடுறேன். இப்போ போர்டில் நம்ம டீட்டெயிலான விஷயம்லாம் பார்த்தோம். இந்த லக்ன பொருத்தத்தை முக்கியத்துவம் முக்கியத்துவம் என்னன்றதை டீட்டெயிலாக நான் சொன்னேன். இது லக்ன பொருத்தம் பார்த்து விட்ட பிறகுதான் நம்ம மற்ற பொருத்தங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். ஏன்னா லக்ன பொருத்தம் இல்லாத பட்சத்துல மற்ற பொருத்தங்கள் இருந்தாலும் ஒரு மன வாழ்க்கை சிறக்காது என்பதை நம்ம புரிஞ்சிக்க வேண்டியது இருக்கும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் திருமண பொருத்தம் பார்க்கணும்னு சொல்லி விருப்பப்படக்கூடியவங்க என்ன தொடர்பு கொண்டு பேசுங்க. இன்னும் என்னுடைய astro barath kannan என்னுடைய பேரை வந்து கூகுள் சர்ச் பண்ணி பாருங்க. நான் எண்ணற்ற வீடியோக்கள் பதிவுகள்லாம் போட்டுட்டு இருக்கிறேன். நம்மளுடைய சேனலும் நிறைய பதிவுகள்லாம் இன்னும் நம்ம நிறைய விஷயங்கள்லாம் பேசுவோம். மேலும் ஜாதகம் பார்க்கணும், வாஸ்து சார்ந்த கன்சல்டேஷன், நியூமராலஜி சார்ந்த கன்சல்டேஷன் எதுவாக இருந்தாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். என்னோட contact WhatsApp number channel description கொடுத்துருக்காங்க. மீண்டும் பல நல்ல தகவலுடன் உங்களை அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் astro barath kannan. நன்றி, வணக்கம்.